வணக்கம், இது உங்கள் ஜீவா சினிமா. இன்றைய ஜீவா சினிமாவில் நம்ம முக்கியமான ஒரு அரசியல் சமூக அக்கறை சார்ந்த ஒரு பதிவு. இந்த பதிவுக்கு காரணம் vinothini அப்படிங்கிற ஒரு நடிகர் கேள்விப்பட்டிருப்பீங்க. பொன்னியின் செல்வன், ஆண்டவன் கட்டளை நிறைய படத்தில் நடிச்சிருப்பாங்க. கதாநாயகனுக்கு அக்காவா, அம்மாவா, அறிவுரை சொல்றவங்களா, வழக்கறிஞர், நீதிபதி, இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள்ல நடிப்பாங்க. படத்துல என்ன மாதிரியான கதாபாத்திரமா இருந்தாலும் அவங்க கேரக்டர் பேசப்படுற மாதிரி பண்ணுவாங்க. திரைக்கு அப்பாலும் தங்களுடைய சமூக வலைதளங்கள்ல இந்த சாதி, மதவாதம், மோடி அரசினுடைய அந்த பொருளாதார சூறையாடல் இது குறித்து படு நக்கலா கமெண்ட் போடுவாங்க. பொதுவாக பெண்கள் அரசியல் பேசுவதுங்கிறது ஆரோக்கியமான விஷயம். அப்பெண்கள் பொதுவெளிக்கு வந்து என்ன தெரியுமா பேசுவாங்க? சமையல் செய்வது எப்படி, கொண்டை போடுவது எப்படி, மகப்பேறு காலங்களில் பின்பற்ற வேண்டிய உடற்பயிற்சி முறைகள், கொழுக்கட்டை செய்வது எப்படி, சுண்டக்காய், இப்படி தான் பெண்களை பொதுவெளியில ஆண்களை அனுமதிக்கிறது. அதை தாண்டி ஒரு அரசியல் பேசுறது, ஒரு குடும்ப உறவுகள் குறித்து பேசுறது, ஆண் பெண் சமத்துவம் குறித்து பேசுறது, ஆணவ கொலைக்கு எதிராக பேசுறது, பெண் விவாகரத்து உரிமை குறித்து, சட்ட உரிமை குறித்து, இந்த மாதிரி பேசுகிற பெண்கள் குறைவாக இருக்கும். லா படித்த பெண்கள் பேசுறது வேற. ஒரு நடிகையா இருந்து கொண்டு அரசை எதிர்த்து, அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து பேசுறதா ரொம்ப குறைவு. எங்க பெரிய பெரிய சூப்பர் நடிகர்கள் கூட இப்போ இன்னைக்கு வந்தக்கூடிய இளையதளபதி கூட பாஜக மோடி எதிர்த்துலாம் பேசுறது இல்லை. ஆனால் vinothini தொடர்ந்து பேசுறாங்க. அந்த விதத்துல அந்த கரூர்ல நடந்த அந்த கேவலமான சம்பவம் இருக்குல்ல, போய் போய் ஒரு சினிமாக்காரனுக்கான உயிரை விட்டீங்களாடா, இந்த சினிமா மோகத்துக்கு நான் உங்களை செருப்பு கழட்டி அடிப்பேன்டா அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அவ்வளவு ஆவேசமா அவங்க பேசியிருக்கிறாங்க. அது அது உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கிறாங்க, ஆனா அறிவுபூர்வமா பேசியிருக்காங்க. இந்த ஜென்சி கிட்ஸுங்கிற அந்த கான்செப்ட், சினிமா நடிகன்ட்ட போய் செல்ஃபி எடுக்கிறது, சினிமா நடிகனை பார்க்க ஒன்றரை வயசு குழந்தைய போய் கொலை செய்யறது, குழந்தைய கொலை தாண்டா பண்ணியிருக்கீங்க, குழந்தைய பெத்துட்டு அறிவட்ட பயல்களா, உங்களை யாரா குழந்தை பெத்துக்க சொன்னா? குழந்தை இல்லாம வாழ வேண்டியதானடா. இந்த சினிமா நடிகை முகரக்கட்டையை பார்க்கறதுக்கு நீ ஏன்டா கல்யாணம் பண்ணி ஒரு உறவு வச்சு குழந்தை பெத்துக்கிற அப்படிங்கிற அளவுக்கு செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி கேட்டு செருப்பை கழட்டியே அடிங்கன்னே சொல்லியிருக்கிறாங்க. இந்த சினிமா நடிகன்ட்ட செல்ஃபி எடுக்கிறது, சினிமா நடிகனுக்காக காத்து கிடக்கிற இவங்களெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு பதினஞ்சு, பதினாறு, பதினெட்டு, இருபது வயது இளைஞர்கள்லாம் அறிவுத்திறனோ, மொழி புலமையோ, அரசியல் அறிவோ, சமூகம் பொது அறிவு, காமன் சென்ஸு, சமூகம் குறித்த பார்வை எதுவும் இல்லாம ஒரு சுயநலமா இருக்கிறதுனால இப்படி கிறுக்குத்தனமா நடிகர்கள் மீது இதா இருக்கிறானுங்க. அந்த நடிகர்கள் ஏதாவது ஒழுங்கா சொல்றான்னா அவன் கிறுக்குத்தனமா தான் நடிக்கிறான், பெண்களை இழிவுபடுத்தி நடிக்கிறான். அந்த நடிகர் மீது இந்த பைத்தியக்காரங்களை பைத்தியமா இருக்கிறதுனால இயல்பாகவே சமூக பற்று, அரசியல் உணர்வு எதுவுமே இல்லாத ஒரு பைத்தியக்கார கூட்டங்களா இவங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களெல்லாம் செருப்பு கழட்டி அடிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவங்க சொன்னதை தயவு செய்து vijay ரசிகர்கள், vijayயை நான் பார்க்கணும், vijayயை நான் தொட்டு பார்க்கணும், vijay தான் என் குழந்தைக்கு பேர் வைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து திருந்துங்க.
இளைஞர்கள் தான் ஒரு நாட்டின் கண்கள், மூக்கு, நாக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா அந்த மூக்கு நாக்கும் எல்லாம் அழுகி போனதும் கெட்டு போனதும் இப்படி இருந்துச்சுன்னா அப்புறம் எப்படி அழகா இருக்கும் நாடு? கேவலம் ஒரு சினிமாக்காரன், தமிழ்நாட்டுக்கும் தமிழுக்கும் தமிழ் சமூகத்திற்கும் எதுவுமே செய்யாத ஒரு சினிமாக்காரன். எவ்வளவோ நல்லது செஞ்ச சினிமாக்காரங்க இருக்காங்க, சினிமாவிலேயே புரட்சி செஞ்சவங்க இருக்காங்க, திரைக்கு வெளியேயும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க தமிழ், தமிழர், தமிழர் நாடு, அரசியல், மோடி எதிர்ப்புன்னு. இப்படி எதுவுமே பேசாம இன்கம் டேக்ஸ்க்கு பயந்து, ஈடிக்கு பயந்து கட்சி ஆரம்பித்த ஒரு நடிகனுக்காக இவ்வளவு தூரம் உயிரை விட்டு, உடைமைகளை விட்டு, புருஷனை இழந்து, பொண்டாட்டை இழந்து ஒரு வாழ்க்கை தேவையா அப்படிங்கிறத ஒரு செருப்பை கழட்டி அடிக்கிற மாதிரி நம்ம நடிகை vinothini பேசியிருக்கிறாங்க. கவனிக்க வேண்டிய விஷயம், வேற எந்த அரசியல்வாதியும் பேசல, நடிகை vinothini இதை பேசியிருக்கிறாங்க. அப்புறம் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து தாடி பாலாஜி பேசியிருக்கார். தாடி பாலாஜி அந்த கட்சியில தான் இருக்கிறாரு. எந்த அளவுக்கு இருக்காருன்னா நெஞ்சில vijay படத்தை பச்சை குத்துற அளவுக்கு அவர் இருக்கிறாரு. அவரே வெறுத்து போய் இந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்காததுக்கு காரணம் புசியானது, ஆதவ அர்ஜுனா, அந்த ஜான் மில்டனா, அந்த அந்த மூணு வியூக வகுப்பாளர்னு ஒரு ஒருத்தர் வச்சிருக்காங்களே, இவங்க தான் காரணம். இந்த மூணு பேரும் சேர்ந்து தான் vijay ஒருங்கிணைக்காம இந்த கூட்டத்துல அந்த பள்ளிக்கு காரணம்னு ஓப்பனா டிவியில புதிய தலைமுறையில இதை பார்த்தேன், அவரே பைட்டு கொடுத்துருக்காரு. புசி தான் காரணம், புசி அண்ணன் தான் காரணம். அந்த புசி அண்ணன் தான் இந்த மாதிரி போலீஸ் பேச்சை கேட்காம, டிஎஸ்பி பேச்சை கேட்காம, ஒருங்கிணைக்காம, எந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் வராம இன்னைக்கு தலைமறைவாகி ஓடி போயிருக்காங்க. இவங்கெல்லாம் கட்சி தலைவர்கள். உன்னை நம்பி கூடுன கூடுனவன் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்கிறான். கேட்டா திமுக சதின்னு சொல்லிட்டு நீ ஓடி போய் உட்காந்துக்கிட்ட. களத்துல நிக்கணும், கைது பண்ணு, வா, திறந்து பாரு, எவ்வளவு வழக்க போடுவ, வழக்க போடு, சந்திக்கிறேன் அப்படி சொல்ற அரசியல்வாதிகளை பார்த்திருப்போம். இவங்க இவங்க ஒரு கூட்டத்துக்கு கூப்பிடுறாங்க, கூட்டத்துக்கு வந்த வேலை செத்து போயிட்டான் நாற்பத்தி ரெண்டு பேர். இவங்க ஓடி தலைமறைவாயிட்டாங்க, ஐயோ எங்களை கைது செஞ்சிருவாங்களோன்னு. இவங்க தான் கட்சி நடத்த போறாங்க, இவங்க தான் ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிக்க வச்சு இவங்களை ஆள வந்தீங்கன்னா விளங்கிரும். அந்த தலைமை என்னன்னா தனக்காக செத்து போறவனை பார்க்க முடியலன்ட்டு ஓடி போயிட்டாங்க. அவன் அவனை பார்க்க வந்தவன் அந்த ஸ்பாட்லேயே செத்து போயிட்டான். அவன் ஓடி போய் மெட்ராஸ்ல பனையூர்ல படுத்துக்கிட்டு அடுத்த நாள் பட்டம் பக்கத்துல போய் மூஞ்சி கழுவிட்டு மூணாவது நாளும் எதுவும் பேசலைன்னா செருப்பால் அடிப்பாங்களேன்ட்டு ஒரு வீடியோ போட்டு அவன் இந்த குழந்தைகளை ஜென்சி பசங்களை அந்த ஆளை ஏமாத்துறாங்க. அவங்க யாருன்னு கேட்டா அவர் தான் கட்சியின் தலைவர். இந்த தலைமுறை ஓடி போய் ஒளிஞ்சவர் யாருன்னு கேட்டா அவர் தான் புசியானது பொதுச் செயலாளர். போலீஸ் பேச்சு அவர் தான் கேட்கலன்னு நம்ம சொல்லல, அந்த கட்சியை சேர்ந்த தாடி பாலாஜி சொல்லியிருக்கிறார். என்னங்கய்யா நடக்குது நாட்டுல? எப்பா இளைஞர்களே, புத்தகங்கள் படிங்கப்பா, கொஞ்சமா புத்தகங்கள் படிங்க, அறிவு சார்ந்த விஷயங்களை தேடுங்க. எப்பேற்பட்ட தலைவர் வ உ சிதம்பரனார், மாமன்னர் மருது பாண்டியர், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க பாடுபட்ட டாக்டர் அம்பேத்கர், இன்னைக்கு மற்ற எல்லா மாநிலத்திலோட தமிழ்நாடு சிறப்பா இருக்குது காரணமா இருக்கக்கூடிய தந்தை பெரியார், எவ்வளவு வரலாறு இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் போராட்டம் இருக்கு. சினிமாக்கார சி சிம்ரனோட எப்படி டான்ஸ் ஆடுறாரு, சமந்தாவோட எப்படி டான்ஸ் ஆடுறாரு, நமிதாவை எப்படி அவரு மிஸ்யூஸ் பண்றாரு, இதையெல்லாம் பார்த்து கைத்தட்டி இவங்க தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைச்சீங்கன்னா என்ன பார்த்தோம்? ரொம்ப கேவலமா இருக்கு.
பொம்பளையோட அசிங்கமா ஆடுனா அவரை நாங்க தமிழ்நாட்டுல முதலமைச்சர் ஆக்குவோங்கிறது என்ன யார்ட்ஸ்டிக்கு, என்ன அளவுகோல்? ஐம்பத்தி ரெண்டு வயசு வரையும் ஆபாசமா மட்டும் நடித்து கொண்டிருந்த ஒருத்தரை வந்து தமிழ்நாட்டுல ஆளணும் என்னன்னு கேட்டா அவர் படத்துல நல்லா டான்ஸ் ஆடினாரு, ஆபாசம் பேசினாரு, டபுள் மீனிங் பேசினாரு, இது ஒண்ணு போதும்டா எங்களுக்கு அப்படின்னா என்னப்பா அளவுகோல் இது? அந்த நடிகருக்காக நாங்க பெத்த குழந்தைய நாங்க கொல்லுவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதான் அந்த திரைத்துறையை சேர்ந்த vinothiniயே இது பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இவர் இந்த கூட்டத்துக்கு போனதனுடைய தாமதம் இருக்குல்ல, அந்த தாமதத்தினாலதான் இவ்வளவு நடந்துச்சுங்கிறத vijayயினுடைய நண்பரே சொல்லியிருக்கார். vijay கட்சியில இருக்கக்கூடிய தாடி பாலாஜியும் சொல்லிட்டாரு, இந்த தாமதம் இந்த ஒழுங்கின்மைக்கு காரணம் தவெக தான், இந்த கட்சி தான். vijayயுடன் நடித்த திரைத்துறையில் இருக்கக்கூடிய vinothiniயும் vijayயை சாடிட்டாங்க. இப்ப vijayயினுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, எல்லா படத்துலையும் vijayயோடய நடிப்பாரு சுமன், அது vijay கூட இருப்பாரு ஃப்ரெண்ட்ஸ் படத்துல இருந்து எல்லா படத்தையும் அவர் பார்க்கலாம். நெஞ்சினிலே, அவங்க அப்பா படம் எல்லா படத்தையும் வருவார் சுமன், உங்க எல்லாருக்கும் தெரியும். இப்ப லாரன்ஸோட பேய் படத்துல ஃபுல்லா லாரன்ஸ்க்கு அண்ணா நடிப்பார், நல்ல நல்ல நடிகர் அவர். அவர் சொல்லியிருக்காரு,
இவன் வருவான்றதுக்காக நம்ம வெளியில வெயிட்டிங்ல இருக்கும் பாருங்க, அதெல்லாம் ரொம்ப கொடுமை. ஸோ எல்லாருக்கும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் சொல்லிக்கிறேன், மச்சான் நீ வந்துடுற, நான் வண்டியில வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஆன் the வேல பிக்கப் கேஸ் எல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, தயவு செய்து டைம் சொன்னீங்கன்னா அந்த டைமுக்கு வெளியில வந்துருங்க.
சின்ன வயசுல ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தா மன்னிச்சிடலாம். ஆனா ஐம்பது வயசு நெருங்குது. யாருக்கு ஐம்பது வயசு? யாருங்க? யாருக்கு இங்க ஐம்பத்தொரு வயசு ஆகுது? vijayக்கு. அவர் சொல்லியிருக்காரு, ஐம்பது வயசு ஃப்ரெண்டு யாரு? vijay. சுமனோட ஃப்ரெண்டு யாரு? நீங்களா நானா? vijay. என் ஃப்ரெண்டு பாத்ரூம் போயிட்டு நாய் இருபது நிமிஷமா உள்ளே இருக்கு. அவர் சொல்றாருங்க, உள்ளே இருக்கு நாய், வரட்டும், அவன் வரவே மாட்டேங்கிறான். ஒரு இடத்துக்கு வரேன்னு சொன்னா கரெக்டான டயத்துக்கு வரமாட்டேன். சுமன் கேட்கிறாருங்க, அது ஏன் கரெக்டா இந்த டயத்துல இந்த வீடியோ போடுறாரு? அப்ப vijayயோட ஃப்ரெண்டும் காரி துப்பியிருக்காங்க, vijay கட்சியில இருக்கணும் புசியானது தான் இதுக்கு காரணம், போலீஸ் காரணம் இல்லைன்னு சொல்லியாச்சு. vijayயோட திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகையும் செருப்பை கழட்டி அடிக்கணும், இந்த மாதிரி நீங்க ரசிகத்தன்மையோட இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, தயவு செய்து இதற்கப்புறமாவது இந்த சினிமா மோகம், சினிமா கவர்ச்சியிலிருந்து விடுபட்டு படிங்க, முன்னேறுங்க, பொருளாதாரத்தை முன்னேற்றுங்க, சமுதாயத்துக்காகவும் நம்மளுடைய தாய்மொழிக்காகவும் நம்ம இனத்துக்காகவும் பாடுபட்டு இன்னும் செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்கு. டெல்லி நம்ம இனத்தையே அழிக்க பார்க்குது. அந்த சூதெல்லாம் உணர்ந்து இந்த சினிமா கவர்ச்சியிலிருந்து வெளியே வந்து நல்ல அரசியல் சமூக உணர்வோடு செயல்படுங்க அப்படிங்கிறத தான் இந்த மூணு பேருடைய பேட்டியும் சொல்லாம சொல்லுதுங்கிறத நான் இங்கே பதிவு செய்யறேன். இது போன்ற சினிமா குறித்த பதிவுகள், தரவுகள், சினிமா குறித்த அரசியல் குறியீடுகள் இதையெல்லாம் நீ விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.